ஆஃப்டர் 2020 makeup artist ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சோஷியல் மீடியா மட்டும்தான்.
ஒர்க்குக்கு மதிப்பு இல்லை. அப்போ யார்கிட்ட அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கு, யார் அதிகமாக வந்து பூஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அப்போ வந்துட்டு
இந்த பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான். ஹாய், நான் வந்து இந்து makeup artist பேசுறேன். நான் 10 இயர்ஸ் இருக்கேன். நீங்க என் கிளாஸ்ல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஷேடோ பேலட் ஃப்ரீ, அப்புறம் உங்களுக்கு ஒரு ட்ராலி ஃப்ரீ, அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரஷ் கிளேட். நீங்க எங்க கிட்ட கிளாஸ் படிச்சீங்கன்னா இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட் நான் கொடுப்பேன்.
அந்த சர்டிஃபிகேட் வச்சு என்ன பண்ண முடியும்? இப்போ இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் செமினார் படிக்கிறாங்க. அதுலயே I am upgraded to makeup artist. Bridal bookings open.
இதுக்குள்ள வந்தா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு வரீங்களா?
கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. என்னன்னா கோவிட் டைம்லலாம் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு வந்து 1 லட்சங்க. அப்ப 30 பேர் எவ்வளோங்க? 30 லட்சம். ஒரு பேட்ச்க்கு 30 லட்சம். அடுத்த மாசம் ஒரு பேட்ச். இப்ப கிளாஸ் எடுத்து எடுத்து எடுத்துங்க ஃபுல்லாவே makeup artist ஆயிட்டாங்க. இது பெரிய scam. Negative marketing, positive marketing. Makeup artist day to day life என்னென்ன நடக்குது, சண்டை நடக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாமே போடுறாங்க.
ஒரு சில பேர் ஒர்க்கை தாண்டி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ், ஒரு 700K 800K followers. அப்போ இவங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் இங்க வந்து கிடைக்காம போயிருதுல. இப்போ
கிடைக்கவே கிடைக்காது. கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. என்னன்னா வந்து
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இங்கே நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்து பிரைடல் ஸ்டுடியோல இருந்து இந்து அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இந்த பிரைடல், அந்த மேக்கப், அதுக்குள்ள நடக்கிற நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்கேம், இதை பற்றி தான் இன்னைக்கு அவங்ககிட்ட பேச போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க, எவ்வளோ நாளாக இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில், இந்த பிரைடல் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க நீங்கள்?
ஆக்சுவலி நான் 2015 passed out engineering student. 2016 வந்து ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி 2016 ஏறக்குறைய 10 வருஷம் ஆகுது நான் இந்த ஃபீல்டில்.
நீங்கள் உள்ளே வரும்போது இந்த மேக்கப் ஃபீல்டு அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு, இப்போ இது என்ன மாதிரியா மாறி இருக்கு?
முன்னாடி வந்து எப்படின்னா, இப்போ ஒரு மேக்கப் ஆர்டர் இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை மண்டபத்து மூலியமா கிடைக்கும். அப்போ வந்து எங்களுக்கு தெரியாது இன்ஸ்டாகிராம் வந்து இவ்வளோ பூம் ஆகும். இன்ஸ்டாகிராம் லாகின் கூட பண்ணலாம், அது எதுக்குடா நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை, ஓகேங்களா. எந்த பீரியட் ஆஃப்டர் 2020 கோவிடுக்கு அப்புறம் இப்போ makeup artist ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சோஷியல் மீடியா மட்டும்தான். சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் யார் யாரெல்லாம் நல்லா பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். இல்லை சோஷியல் மீடியா இல்லை, என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, என்னோட ஒர்க்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இப்போட நிலமை அப்படிதான்.
இப்போ அப்படி பார்த்தா ஒர்க்குக்கு மதிப்பு இல்லை. அப்போ யார்கிட்ட அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கு, யார் அதிகமாக வந்து பூஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அப்போ வந்துட்டு
முன்னாடி வந்து ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராம்ல இல்லை, நான் சொல்றது 2019 கூட வச்சுக்கலாம். 2019 முன்னாடி 2016 17 அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஒர்க்கு, அந்த பண்ண ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப் மூலியமா அனுப்புவோம், அதை செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா ஒன்லி எப்படின்னா இந்த makeup artist ஃபேமஸான மேக்கப் ஆர்டிஸ்டா, இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கா, அது வந்து ஒரு ஃபேன்சி மாதிரி ஆயிடுச்சு.
அது ஃபாலோவர்ஸ், நான் ஃபாலோவர்ஸோட மிஸ்டேக்கா இல்ல மேக்கப் ஆர்டிஸ்டோட மிஸ்டேக்கா நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதை தான் பாக்குறாங்க. ஒர்க்கு கிடையவே கிடையாது, ஒர்க்கை பாக்குறதே கிடையாது.
ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு பேடான ஒரு இதாக மாறிட்டு வருதுன்னு இருக்கீங்க? இந்த மேக்கப் ஃபீல்டில் இந்த மாதிரி சூஸ் பண்றதுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தப்பான ஒரு பாதையில் வந்து கொண்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இது தப்பான பாதைன்னு இல்லை. யார் யாரெல்லாம் வந்து என்னது பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், நல்லா மார்க்கெட்டிங் தெரியுது, ஓகேங்களா? Negative marketing, positive marketing. Positive மார்க்கெட்டிங்னா அவங்க ஒர்க்கை மட்டும் போடுறாங்கல்ல, என்னோட ஒர்க் அப்படியே ஷூட் பண்றது, செலிபிரிட்டிஸ் கூட இது பண்றது, அது positive marketing. But negative marketing என்னன்னா லைஃப் ஸ்டைலை போடுறது. அங்கதான் வந்து அடி வாங்குது. என்னன்னா makeup artist day to day life, அவங்க ஹஸ்பண்டை பத்தி போடுறது, மேரேஜ் ஆகுறது, family day to day life என்னென்ன நடக்குது, சண்டை நடக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாமே போடுறாங்க. அது என்னன்னா அவங்க ஓகே, அது வந்து அது தப்பா கரெக்டா நான் சொல்ல வரல. பட் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே அதை உள்வாங்கிட்டாங்க. ஸோ பண்றவங்க வந்து மேலதான் இருக்காங்க. எதுனா 2020ல இருந்து இப்படி நடக்குது, ஓகேங்களா? பட் பண்ண முடியாத இருக்காங்கல்ல மீடியம், எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். என்னன்னா எங்களால அது மாதிரி மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. அதை நெகட்டிவ்னு நான் சொல்ல முடியல, ஃபுல்லா நெகட்டிவ் சொல்ல முடியாது. பட் லைஃப் ஸ்டைல் போடுறாங்க, சண்டை போடுறது, ஹஸ்பண்டோட எல்லாமே எல்லாம். இப்போ இன்னைக்கு புதுசா வந்து நான் வந்து ஷாப்பிங் பண்றேன், அந்த பில்லு போடுறது.
ஸோ இந்த மேக்கப்ன்றதுக்குள்ள அவங்க லைஃப் ஸ்டைலை கொண்டு வந்து அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்றாங்க இப்போ.
கண்டிப்பா பர்சனல் லைஃப் எக்ஸாக்ட் வேர்டு என்னன்னா ஃபாலோவர்ஸ்க்கு எப்படி இருக்குன்னா, யார் இப்போ நீ வந்து மேக்கப் பத்தியே நான் பேசுறேன் அப்படின்னா அந்தோட வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 6000. இதே நான் வந்து ஒரு தம்ப்லைன்ல வந்து இந்த makeup artist பார்த்தீங்களா இவ்வளோ மோசமா இருக்காங்க, நம்ம தம்ப்லைனை வச்சு பார்த்தோன்னா அது பார்த்தா மில்லியன் வியூஸ் போகும். அப்ப யாரோட தப்பு? ஃபாலோவர்ஸோட தப்பு தான். அவங்களோட மைண்ட் செட் கொஞ்சம் மாறணும்.
ஸோ அதே மாதிரி நான் இப்போ makeup artist பார்க்கும்போது அவங்களோட அந்த கமெண்ட்ஸ்லாம் போய் பார்க்கும்போது அவங்களோட வீடியோஸ் கீழே கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க, 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் மேக்கப்புக்கு வந்து செலவு பண்றாங்க, இல்லை 2 லட்ச ரூபாய் வரைக்குமே போறாங்கன்னு சொல்றாங்க.
கிளாஸ்க்கு சொல்றீங்களா இல்ல பிரைடல் மேக்கப்?
பிரைடலுக்கே சொல்றேன், பிரைடலுக்கே 2 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபாய் ஆகுது.
பிரைடல் மேக்கப்க்கு அது வந்து அவங்களோட கேட்டா வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சார்ஜ் பண்றாங்க. பட் வந்து 2 lakhs 3 lakhs அதெல்லாம் கொஞ்சம் ஓவர், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓவர் தான், ஓகேங்களா? சேம் ப்ராடக்ட்ஸ் ஆனால் கேட்டால் அவங்க என்ன சொல்வாங்கன்னா நாங்கள் எக்ஸ்பென்சிவாக யூஸ் பண்ணுறோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னு இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு காசு இருக்குன்னு. ஸோ 1 லட்சம் கூட ஓகே, பட் 1.5 lakhsலாம் இருக்கு வாங்குறாங்க. பட் வந்து அது அவங்களோட விருப்பம். ஏன்னா கொடுக்கறதுக்கு வந்து கிளைண்ட்ஸ் இருக்காங்கல்ல. இப்போ நான் எல்லாமே makeup artist மேல நான் சொல்லிட முடியாது, ஏன்னா கிளைண்ட்ஸும் இருக்காங்கல்ல. இப்போ 1.5 lakhs நான் கோட் பண்றேன்னா அது கொடுக்கறதுக்கு கிளைண்ட்ஸ் இருக்காங்கல்ல.
இல்லை அப்படி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க, நல்லா மேக்கப் போகிற ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான அந்த ஒரு இது இருக்காது. இல்லை அழகுன்றதை வச்சும் இன்ஸ்டாகிராம்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க நிறைய பேர் வந்துட்டு. அவங்கள வந்து நல்லா காமிச்சுக்கிட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் காமிச்சு பண்றாங்க. ஒரு சில பேருக்கு அதெல்லாம் பண்ண முடியாம அவங்களோட ஒர்க்கை மட்டும் போட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஃபாலோவர்ஸ் 200 ஃபாலோவர்ஸ் தான் இருக்கும். ஒரு சில பேர் ஒர்க்கை தாண்டி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ், ஒரு 700K 800K followers இருக்கு. அப்ப இவங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் இங்க வந்து கிடைக்காம போயிருதுல இப்போ.
கிடைக்கவே கிடைக்காது. கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. என்னன்னா வந்து அந்த 150 ஃபாலோவர்ஸ்ல நிறைய பேர் வந்து இந்த இயர் பாத்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. நிறைய நல்ல makeup artist. ஏன்னா அவங்களால வந்து லைஃப் ஸ்டைல் போடும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து பர்சனல் லைஃப் போட்டா மக்கள் வந்து பாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனா பண்ண முடியாதுல்ல, எல்லாராலையும் பண்ண முடியாதுல்ல. இப்ப ஹஸ்பண்டை பத்தி டெய்லி போடுறது, நான் வந்து அவரோட இது போனேன், அப்புறம் நைட் அவுட் போடுறேன் அப்படின்னு சில ஃபேமிலிஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க, சில ஃபேமிலிஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஃபீல்ட் அவுட் ஆயிடுறாங்கங்க. நிறைய makeup artist கஷ்டப்பட்டு இவங்கள மாதிரி பண்ண முடியலையே, ஊரோட ஒன்றிவாரு. இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு 80% வந்து ஒரு மாதிரி கலப்படமா ஆயிட்டாங்க. 20% இருக்கும்ல, நாங்க இந்த சைடும் போகாம இந்த சைடும் போகாம நாங்க நடுவுல நிக்கிறோம். இதுதான் ரியாலிட்டி.
ஸோ இப்போ இவங்கள மாதிரின்னு சொல்றீங்களே, நீங்க அந்த மாதிரி ஆட்கள் யாராச்சும் பார்த்தது உண்டா? இப்போ இன்ஸ்டாகிராம்ல உங்களோட ஃபீல்ட்ல மேக்கப்பை தாண்டி ஒரு சில விஷயங்கள் கொண்டு வராங்க அப்படின்னு.
எங்க பாருங்களேன், எல்லாருக்குமே தெரியும் இந்த south Indian makeup, I mean தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் வந்து பர்சனல் லைஃப் போட்டு பாதி பேர் ஹிட் ஆயிட்டாங்க. பாதி பேருங்க, ஓகேங்களா? பெரிய ஆளு இந்த 2020, 21, 22 அதுதான் பூமார அந்த இயர்ஸ். அது என்னன்னா கோவிட். அப்ப நாங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா அந்த டைம் வந்து நான் வந்து கன்சீவா இருந்தேன். ஓகே, அந்த டைம்ல யாரு கிளாஸ் எடுத்தாலும் 1 lakh 2 lakhs கொடுத்து படிக்க தயாரா ரெடியாவே இருந்தாங்க.
ஆன்லைன்ல கிளாஸ் இல்ல ஆஃப்லைன் கிளாஸ் அப்படின்னாலுமே ஒரு கிளாஸ் எத்தனை நாள் எடுக்கும்?
ஆன்லைன் இல்ல, offline class 1 lakh 1 lakh கண்டிப்பா இருந்துச்சு. ஓகேங்களா? சில பேர் வந்து 50,000 வாங்குவாங்க, பட் மெஜாரிட்டியா 1 lakh 1.5 lakhs கொடுத்து கூட இது பண்றாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிளாஸஸ் நடக்குதுல்ல, நீங்க சொல்ல மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கு, இன்னைக்கு ஒரு செக்ஷன் இருக்கு, லிமிடெட் ஸ்லாட்ஸ் தான் புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஆனா எப்போ ஃபோன் பண்ணா அந்த ஸ்லாட் வந்து அவைலபிளா தான் இருக்கு.
அதெல்லாம் மார்க்கெட்டிங், அதெல்லாம் மார்க்கெட்டிங். நீங்க பாருங்களேன், இப்போ வந்து நான் கிளாஸ் வந்து நான் நல்லா 10 வருஷம் இருக்கேங்க. நான் இந்து makeup artist பேசுறேன், நான் 10 வருஷம் இருக்கேன். நீங்க வாங்க எங்க கிட்ட சேர்றீங்கன்னா ஒருத்தவன் சேர மாட்டான். ஆனா அதுவே மார்க்கெட்டிங்கா இருந்தா, ஹாய் நான் வந்து இந்து makeup artist பேசுறேன், நான் 10 இயர்ஸ் இருக்கேன், நீங்க என் கிளாஸ்ல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஷேடோ பேலட் ஃப்ரீ, அப்புறம் உங்களுக்கு ஒரு ட்ராலி ஃப்ரீ, அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரஷ் கிளேட், இது மாதிரி ஃப்ரீ கொடுத்தனா அந்த ஃப்ரீ அந்த மோகத்துல அப்படியே வரதுதான். உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், முன்னாடி கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், அப்புறம் என்ன ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எங்க கிட்ட கிளாஸ் படிச்சீங்கன்னா இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட் நான் கொடுப்பேன். இதுதான், இப்படிதான் மார்க்கெட்டிங் போகுது. அந்த மோகத்துல விழுறாங்க. ஃப்ரீ
சரி, அந்த சர்டிஃபிகேட் வச்சு என்ன பண்ண முடியும்? இப்போ இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒர்க் தானே முக்கியம். இன்னொன்னு ஒண்ணு பெருசா ஸ்கேம் என்னன்னா, அதை வந்து makeup artist சொல்றதா இல்ல வந்து ஃபாலோவர்ஸ் சொல்றதா கிளைண்ட்டை சொல்றதா, மொழ மொழ மொழன்னு. இப்போ வந்து ரீடச் பண்ணுவீங்க. எல்லா ஃபீல்டுலயுமே நம்ம ரீடச் பண்ணுவோம். ஒரிஜினல் ரா அப்படியே வந்து முகத்தை காமிக்க மாட்டோம். ஓகேங்களா? அந்த மாதிரி மேக்கப் வேணும். இப்போ எல்லா மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் ஒரு நல்ல ட்ரெண்ட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா ரீடச் பண்ணிடுறாங்க, அப்படியே மொழ மொழ மொழன்னு காமிக்கிறாங்க. அப்படி ஒரிஜினாலிட்டியே இருக்குமா? போர்ஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த ரியாலிட்டியே தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. அவங்க வந்து ஒரு ப்ரெசன்டபிளா வச்சுக்கலாம், இல்ல மார்க்கெட்டிங்கா கூட இருக்கலாம். அதுல நிறைய வந்துருச்சுங்க. இந்த makeup artist வந்து முன்னாடி வந்து ஒரு விரலை விட்டு எண்ணலாங்க, அப்படிதான் ஒரு டாப் makeup artist. இப்ப சினி ஃபீல்ட்ல வந்து மேக்கப் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாம் வந்து செம்ம makeup artist. அவங்க பர்சனலா போட மாட்டாங்க, அவங்களுக்கு அழகா அவங்களோட கிளைண்ட்ஸ் அழகா வந்துட்டு தான் இருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வர வர தெருவுக்கு வந்துச்சு. இப்ப வீட்டுக்கே ஒரு 3 makeup artist வந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப கிளைண்ட்ஸ் யார் இருப்பாங்க? இப்ப என்னோட அக்கா தங்கச்சி makeup artist இருக்கு.
எனக்கு அதுதான்
அப்ப என்னோட அண்ணனோட கல்யாணம் என்கிட்ட புக் பண்ணுவானா, என் அக்காவுக்கு புக் பண்ணுவானா? அப்படி ஆயிடுச்சுல. தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு. அப்ப யார் தான் கிளைண்ட்? அதுக்கு காரணம் என்னது? கிளாஸ். கிளாஸ் எப்படின்னா ஒரு நாள் செமினார் படிக்கிறாங்க, ஒரே ஒரு நாள். அதுலயே I am upgraded to makeup artist. இன்னது பிரைடல் புக்கிங்ஸ் ஓப்பன்.
இதுக்குள்ள வந்தா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு வரீங்களா?
கரெக்டா பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க. என்னன்னா இப்போ ஒரு சில makeup artist வந்து காரு வாங்குவாங்க, அதை பாத்துக்கிறாங்க ஃபாலோவர்ஸ். காரு வாங்குறாங்க, நிறைய ஜுவல்ஸ்லாம் வாங்குறது கூட போடுறாங்க. ஓகேங்களா? வீடு வாங்குறது எல்லாமே காமிச்சா அப்ப என்ன ஆகும்? அப்ப நம்ம மேக்கப் அடிச்சா என்ன ஆகும்? நம்மளும் வந்து ஒரு மாசத்துக்கு 3 லட்சம் சம்பாதிக்கலான்னு அவங்களே ஒரு குருட்டாம்போக்குல படிக்கிறாங்க. ஓகேங்களா? இது யார் தப்புன்னு நான் சொல்லல. ஓகேங்களா? ஜுவல்ஸை வச்சு படிக்கிறேன்றாங்க. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம ஆயிடுவோம். அது மாதிரி ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைல போடுறாங்க, வீடு வாங்குறது போடுறாங்க, ஜுவல்ஸ் வாங்குறது போடுறாங்க, கார் வாங்குறது போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க, ஃபாரின் ட்ரிப் போறாங்க. ஸோ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளும் படிச்சா இப்படி ஆயிடலாம். இப்போ யார் யாரெல்லாம் படிக்கிறாங்க, இப்ப கிளாஸ் எடுக்கிறாங்கல்ல, கஷ்டம். எங்க எல்லாமே மோசமா போகுது. நிறைய makeup artist 10 வருஷம் இருக்கிறவங்க, 15 வருஷம் இருக்கிறவங்க ஃபீல்ட் அவுட் ஆகுறாங்க. இப்போ கரண்டா கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சென்னையில. அப்ப அவங்களோட நிலைமை
இல்ல இல்ல இன்னைக்கு நாளைக்கு ஒரு 4 makeup artist 5 makeup artist உருவாக்கிட்டே தான் இருக்காங்க.
5 கூட இருக்காது, கண்டிப்பா ஒரு 50-100 இருக்கும் சென்னையில, அதுக்கு மேலேயே இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்றது? இதெல்லாம் நான் நிறைய வாட்டி இன்ஸ்டாகிராம்ல போடுவேன். இன்ஸ்டாகிராம்ல போட்டு நான் இதை சொல்லுவேன், இது மாதிரி வந்து உங்களுக்கு ஃபீல்டு வந்து நமக்கு வந்து ரொம்ப மோசமா போகுது, இதுதான் உண்மை. இப்போ கிளாஸ் யாருன்னா படிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. இப்பயும் படிக்கிறீங்கன்னா எப்படி? எல்லாமே போயிடுச்சு. இந்த ஃபீல்டு வந்து டவுன் ஆகுது. அது வந்து பெரிய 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 ஆர்டிஸ்ட் வந்து இப்ப கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா அவங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு பிசினஸ். அப்ப யாரு முழிச்சுக்கணும்? படிக்கிறவங்க தான் முழிச்சுக்கணும்.
சரி, அப்படி பார்க்கும்போது இப்பயும் ஸ்லாட் ஓப்பன்ல தான் இருக்கு, இப்பயும் ஸ்லாட் புக் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இப்பயும் கிளாஸஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு, இப்பயும் ஒரு 100 100 பேர் அந்த இதுல வந்து போயிட்டு தான் இருக்காங்க.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
நானும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பாக்குறேன், அவங்களும் வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரு 100 பேர் உள்ள வராங்க, உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி தராங்களா இல்லையோ, இவங்க நின்றுட்டு மேக்கப் போடுற மாதிரிலாம் பார்த்து இதான் ஓகே கிளாஸ்ன்ற மாதிரி காமிச்சிட்டு போயிடுறாங்கல்ல.
இல்ல எங்களோட ஃபீல்டுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து கேமரா இருக்கு, ஓகேங்களா? கேமரா பின்னாடி வந்து நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து அப்படியே ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இப்படி நிறைய பேருக்கு நான் சொல்லித் தரேன், ஒருத்தர் கூட இல்ல. ஓகே, என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இவ்ளோ பேர் படிக்கிறாங்கன்னா இவ்ளோ பெரிய ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு இது மாதிரி கேமரா பார்த்து பின்னாடி காமிக்க மாட்டாங்க எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப என்ன நினைக்கிறாங்க, ஓ உங்களுக்கு இவ்ளோ பேர் வராங்களா அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகுறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க இந்த ஃபீல்டுல.
ஸோ அதே மாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும் ஒரு சில இடத்துல. அதாவது நீங்க நேரா வர முடியலன்னு பரவாயில்ல, எந்த ஊர்ல இருந்தாலும் எங்க கிட்ட படிக்கலாம் அப்படின்னு. மேக்கப்ல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா தொட்டு பார்த்து டச் பண்ணி தான் மேக்கப் போடணும் அப்படிங்கிறது. ஆனா அது ஆன்லைன்லயும் படிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆன்லைன்ல படிக்கிறதுங்கிறது
அது வந்து ஆன்லைன் வந்து ஒன் டே கிளாஸ் தான் ப்ரோ எடுப்பாங்க. ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் எப்போ நல்லா பூம் ஆச்சுன்னா கோவிட் டைம். ஏன்னா கோவிட் டைம் நம்மளால போக முடியாது. ஓகேங்களா? அந்த டைம் தான் பூம் ஆச்சு. ஆனா இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஏன்னா ஆன்லைன்ல வந்து 10,000 ரூபாய் 15,000 ரூபாய்க்கே அதே படிச்சுட்டு makeup artist ஆயிடுறாங்க. ஓகேங்களா? என்ன சொல்றது, ஒரு ஃபேன்சி மார்க்கெட்டிங் எல்லாத்துக்கும். எங்க இப்போ ஒரு கிளாஸ் வந்து முன்னாடி வந்து ஒன்லி மேக்கப் சொல்லி தருவாங்க, ஒன்லி ஹேர்ஸ். இப்போ அப்படி கிடையாது. Saree draping, makeup, hair style இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ மார்க்கெட்டிங் செஷன் ஃப்ரீ. அடுத்தது வேற இந்த flower making class, aari work class, jewellery, அப்புறம் வந்து பிரைட் எல்லாமே ஃப்ரீயா வந்துருங்க உங்களுக்கு. அப்ப என்ன ஆகும், அந்த ஃப்ரீ பிராண்ட் வேர்டை பார்த்துட்டு தான் வராங்க. அதே மாதிரி இன்னொன்னு சீரியல் ஆக்ட்ரஸும் நிறைய பேர் makeup artist ஆயிட்டாங்க. இப்போ நிறைய சீரியல் ஆக்ட்ரஸும் makeup artist ஆயிட்டாங்க.
நீங்க ஒரு 10 வருஷமா இருக்கீங்க இந்த ஃபீல்ட்ல, உங்களுக்கு ஒரு பிராண்ட் இருக்கும், ஒரு சில இது இருக்கும்.
ம்
ஆனா ஒரு நல்ல இன்ஃபுளுசரா இருப்பாங்க, அவங்க வந்து வேற ஒரு மூலியமா இன்ஃபுளுன்ஸ் ஆகி ஒரு பெரிய ஆளா இருப்பாங்க. ஆனா இந்த ஃபீல்டுக்குள்ள போனா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி டக்குன்னு ஒரு கோர்ஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா மாறி அவங்க அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையுமே கிளைண்ட்ஸா மாத்தும் போது ஆல்ரெடி அவங்க உங்களோட கிளைண்ட்ஸா இருந்திருப்பாங்க.
ம்
ஒரு சில பேர் உங்ககிட்ட வந்திருப்பாங்க. சரி இவங்களே பண்றாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட போகும்போது இந்த ஃப்ரெஷ்ஷா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாருமே வந்துட்டு makeup artist மாறுறாங்கல்ல.
அதுக்கு ஆமா நிறைய இன்ஃப்ளூயன்சர் ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் மேக்கப் படிச்சு ஒரு நாள் ஆர்டிஸ்ட் ஆயிடுறாங்க. ஓகேங்க. அப்ப என்ன ஆகும், இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்கும். பாதி பேர் வந்து பொண்ணுங்க தான் பண்ணும், ஃபேஷன் ரிலேட்டடா இருக்குன்னா அப்படியே கிளைண்டா பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து அது பாசிட்டிவா முடியுது. பட் ஆல்ரெடி எங்களை மாதிரி படிச்சுட்டு 10 இயர்ஸா இருக்கோம்ல, இப்ப எங்களால என்னன்னா ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டிங்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டிங்கால பண்றோம். இப்ப சஸ்டெயின் ஆகும். இப்ப இருக்க சூழ்நிலையில சஸ்டெயின் பண்றதே பெரிய விஷயங்க. ஒரு makeup artist ஃபுல்லா மூடிடாம ஷட் டவுன் பண்ணாம பிசினஸ் நடத்துறதே பெரிய விஷயம். இதுல லாபம் கண்டிப்பா எல்லாரும் சொல்லிக்கலாம், பயங்கர செழிப்பான பிசினஸ். எப்படி செழிப்பா இருக்கும்? ஏன்னா அவங்க ட்ரெண்ட் செட் பண்ணிட்டாங்க, அவங்க சம்பாதிச்சுட்டாங்க. அவங்களே இப்ப சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா கிடையாது, அந்த அமௌண்ட்டை விட இப்ப கம்மியா இருக்கும். ஏன்னா அப்போ ஒரு பேட்சே வந்து கோவிட் டைம்ல எல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு வந்து 1 லட்சங்க. அப்ப 30 பேர் எவ்வளோங்க? 30 லட்சம். அதுலயும் கேஷா வாங்கிட்டாங்கன்னா இன்கம் டேக்ஸ் அதெல்லாம் நிறைய வந்து பண்ண முடியும். ஐ மீன் கணக்கு காமிக்க வேண்டாம், கேஷா அந்த அக்கௌண்ட்ல இருந்து. இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா ஒரு பேட்ச்க்கு 30 லட்சம். அடுத்த மாசம் ஒரு பேட்ச் ஏர்ன் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்ப கிளாஸ் எடுத்து எடுத்து எடுத்துங்க ஃபுல்லாவே makeup artist ஆயிட்டாங்க.
அந்த ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 பேர் வச்சுக்கலாம், ஒரு 30 பேர் வச்சுக்கலாம். அந்த 30 பேரால நடுவுல இப்ப வரவங்க எல்லாருக்குமே அடிதான். ஆனா அந்த 30 பேருக்கு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு இருக்கு, நாங்க பண்றோம், எங்க கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. அப்ப நான் இப்பயும் சொல்றேன், யாரோட தப்புனா அந்த கிளைண்ட்ஸா விசாரிச்சு பண்ணணும். அதே மாதிரி பிரைடல் மேக்கப்னா அந்த இன்ஸ்டாகிராமோட ஃபாலோவர்ஸை பார்த்துட்டு பண்றாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு எவ்வளோ ஃபேம் இருக்கு இப்படி பண்றாங்க. அதே மாதிரி கிளாஸ் ஏறுறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா, இது இப்படிலாம் இருந்துச்சுன்னா எப்படி? அதுக்கப்புறம் ஃப்ரீ ட்ராப், ஏ இதுக்கு இது ஃப்ரீ டி, இந்த கிளாஸ்க்கு வந்து இது ஃப்ரீயா பண்றாங்க, இப்படியெல்லாம் சொல்றாங்க.
இந்த பிரைடலுக்கு இல்லை இந்த கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் போயிட்டு மேக்கப் பண்றாங்களா, அதுல என்ன மாதிரியான ஸ்கேம்ஸ் நடக்குது? இப்போ ஒருத்தன் வந்து மேரேஜுக்கு புக் பண்றாங்க, அங்க போற இடத்துல இல்ல அதுல வந்து என்ன மாதிரியான ஸ்கேம்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் நடக்குது?
பிரைடல் மேக்கப்ல ஸ்கேம்னு பாத்தீங்கன்னா பெரிய ஸ்கேம் என்னன்னா, ஆர்டிஸ்டை புக் பண்ணிடுறாங்க, ஓகேங்களா? ஆர்டிஸ்டை புக் பண்ணிட்டு மெயின் ஆர்டிஸ்ட் போகாம அவங்களோட ஸ்டாஃப்ஸ் அனுப்புறாங்க. இது நிறைய பேர் வந்து பிரைடல் புக் பண்ணும்போது இப்ப எப்படி கேக்குறாங்கன்னா, மேம் நீங்க இந்து தானே, நீங்க தானே வருவீங்களா, ஏங்க இதையே கேக்குறீங்க, நான் தாங்க வருவேன்னா, இல்ல இல்ல சில ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவங்களோட ஸ்டாஃப்ஸ் அனுப்புறாங்க. இது பெரிய ஸ்கேம்.
ஏன்னா உங்களை பார்த்து தான் புக் பண்ணுவாங்க.
ஆமா கண்டிப்பா. அது அன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு, நாங்க எங்களோட சீனியர் டீம் அனுப்புறோம் இப்படிலாம் சொல்றாங்க. அது கண்டிப்பா ஸ்கேம் தான்.
சரி, அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க ஒரு பொண்ணு ஒரு makeup artist சூஸ் பண்ணணும்னா என்னென்ன கேட்டகரி பார்த்து என்னென்ன கிரைட்டீரியா பார்த்து இவங்களை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கணும் இப்போ?
கண்டிப்பா ஃப்ரீ பார்த்து ஏமாந்துடாதீங்க, ஓகேங்களா? ஃப்ரீஸ் பார்த்து ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி ரா பிக்சர்ஸ் இப்ப யாரும் போடுறதில்ல, கஷ்டம் தான். இப்போ வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டை சூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா பிக்குமே எடிட்டடா இருக்கு, எல்லா வீடியோஸும் எப்படி சூஸ் பண்றது? அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் நேரா ட்ரையல் தான், வேற ஆப்ஷனே கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ், ட்ரையல் மேக்கப் போகணும். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ் என்ன மாதிரி யூஸ் பண்றாங்க, லோக்கல் பிராண்ட்ஸ் யூஸ் பண்றாங்களா, எக்ஸ்பென்சிவ் யூஸ் பண்றாங்க.
ஏன்னா இப்போ ஓ அப்படி அதுலயுமே அந்த மாதிரி இருக்கா லோக்கல் பிராண்ட்ஸ்?
நிறைய இருக்கு Local brands. இப்ப லாக்மே நான் வந்து 50,000 ரூபாய் சார்ஜ் பண்றேன், லாக்மே போட்டா ஒத்துப்பாங்களா?
சரி
மார்ஸ்ன்ற ஒரு பிராண்ட் போட்டா ஒத்துப்பாங்களா? ஸ்விஸ் பியூட்டி போட்டா ஒத்துப்பாங்களா? ஸோ நான் வந்து ஒரு நார்ஸோ ஃபென்டி பியூட்டியோ இது மாதிரி யூஸ் பண்ணாதான் கண்டிப்பா ஒத்துப்பாங்க. அதே மாதிரி இப்ப இருக்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லாமே தெரியுது, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. உடனே நீ என்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றீங்கன்னு கேட்பாங்க, கூகுள்ல பாத்துருவாங்க. எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது.
சரி, அதே மாதிரி இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, நிறைய ஆட்கள் இருப்பாங்க, எல்லாரையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து நம்ம போகணும். என்னைக்காவது ஒரு நாள் ஏய் makeup artist தானே அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணணும்?
ஏங்க நீங்க கூட அழகா மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றீங்க. இது வரைக்கும் ரொம்ப ரேர். சென்னையிலலாம் ஓகே, அவுட் ஆஃப் சென்னையில நம்ம போறோம்னா, ஏன் பாப்பா பியூட்டிஷியன் பாப்பா, பியூட்டிஷியனை நான் தப்பா சொல்ல, ஐயோ தப்பா ஃப்ரேம் பண்ண, பியூட்டிஷியனை நான் தப்பா சொல்ல, எங்களை கூப்பிடுற விதம் makeup artist, ஏ பாப்பா இங்க வா, என்ன நீ யாரு, நீ பியூட்டிஷியன் தானே, பார்லர் அம்மா, பார்லர் அம்மா, இதான் ஞாபகம் வருது. சிறகடிக்க ஆசை அது மாதிரி கூப்பிடுவாங்க. பார்லர் அம்மா தானே நீ, பார்லரா நீங்க? அப்படிதான். ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த அங்கீகாரம் எல்லாம் மோசமா இருக்கு அவுட் ஆஃப் சென்னையில.
சரி, அதே மாதிரி இப்ப மேல், அதாவது அங்க இருக்க ஆட்கள், இப்ப கிராமத்து சைடு போறீங்க இல்ல வந்து அவுட் ஆஃப் the station போகும்போது அங்க இருக்க மென்ஸ் எல்லாருமே வந்துட்டு எங்களுக்கு மேக்கப் போட்டு விடுங்க அந்த மாதிரி ஏதாவது வந்து பேசுனது உண்டா?
இல்ல இல்ல, எப்பவுமே இங்க மென்ஸ் மட்டும் இந்த மாதிரி எப்பவுமே அல்பமா பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் நான் ஃபேஸா மென்ஸ் பண்ண மாட்டாங்க.
மென்ஸ் அல்பமா
இது மாதிரி டீசெண்டா க்ரூம் கூட வருவாங்க, உட்கார், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. க்ரூம்ஸ் இது வரைக்கும் 10 வருஷத்துல இங்க இப்படி பண்ணுங்க இப்படி எதுவுமே பண்ண மாட்டாங்க.
எங்களுக்கு தெரியாதுங்க, என்ன என்ன சொல்ல முடியும்? நாங்க எங்க ரோஸ் போடுங்க இல்ல கண்ணுல இது போடுறதுன்னு சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, பசங்க ஜென்டில்மேனுங்க, அழகா எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த ட்ரீட் பண்றது கூட பசங்க வந்து மோசமா ட்ரீட் பண்ணவே மாட்டாங்க. பொண்ணுங்களை நான் சொல்லல, இந்த ஆண்டிஸ் வந்து, நானும் ஆண்டி தான், பட் பெரிய ஆண்டிஸ் வந்து ரொம்ப டூ மச்சா பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம என்னமோ திருடுற மாதிரியும் பயங்கரமா எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே நடக்கும். நீங்க இவ்வளோ சொல்றீங்க, இவ்வளோ பேசுறீங்களா, எனக்கு ஒரே ஒரு டவுட் தான் இருக்கு. அதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட்னா அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கலாம் சொல்றாங்கல்ல, எவ்வளோ சம்பாதிப்பீங்க அதிகபட்சம்?
எங்க எங்க எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டும் பயங்கரமாலாம் இல்லை, நான் ஒரு ஆவரேஜா நல்லா ஏர்ன் பண்றேன் தான். பட் சில பேர்லாம் ஓவரா நினைக்கிறாங்க, ஒரு க்ரோர் என்னென்னவோ நினைக்கிறாங்க. பட் அப்படி இல்லை, ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் தான். பட் இதுல சஸ்டெயின் ஆகணும்னா நமக்கு குட் மார்க்கெட்டிங்கை பயங்கரமா டெவலப் பண்ணணும்.
சரி, இப்போ ஒருத்தவங்க வந்து புதுசா உள்ள வராங்க, இப்போ ஒரு டீ கடை வச்சாலும் சரி இல்ல ஒரு ஹோட்டல் வச்சாலும் சரி, அடி வாங்கி தான் எந்திரிச்சு வர முடியும்.
ம் ம் ம்
இவ்வளோ இது செலவு பண்ணி நம்மளை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே டிராவல் பண்ணணும். உள்ள வருவாங்க, ஒரு 6 மாசம் இருப்பாங்க, இல்ல இல்ல இது செட் ஆகாது போல, நமக்கு மேக்கப் வேணாம், ஃபேஷன் டிசைனிங் போயிடலாம், இல்ல அதுவும் செட் ஆகாது போல, நம்ம வேற ஏதாவது போயிடலாம்,
நீங்க சொல்றது பரிதாபங்கள் மாதிரி இருக்கு. நான் பேசாம ரெசின் ஆர்ட் பண்ணட்டுமா, பேசாம நான் பொட்டிக் வச்சுட்டுமா, பேசாம நான் மெகந்தி ஆர்டிஸ்ட் ஆயிட்டுமா, அது மாதிரிதான் மாறி மாறி.
அதான் அந்த மாதிரிலாம் போவாங்கல்ல.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா கன்சிஸ்டன்சி. ஒரு ஒரு 6 வருஷம் இல்ல ஒரு வருஷம் நம்மது இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சு விட்டா கண்டிப்பா இருக்கும். ஒரு 6 மாசத்துலயே வந்து பிசினஸ் வந்து பெருகல, பெருசா நம்ம டெவலப் ஆக முடியலன்னா ரொம்ப கஷ்டம் தான். Consistency main. At least 1 year ஆகணும் எந்த பிசினஸ் இருந்தாலும்
ஸோ இங்கே மேக்கப்னாலுமே ஒரு வருஷம் இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பா. ஆனா மேக்கப் ஃபீல்டு இப்போதைக்கு கண்டிப்பா டவுன், அது உண்மை.
யாரும் வராதீங்கடா தயவுசெய்து.
வராதீங்க, படிக்கிறதுக்கு சொல்றேன். நீங்க அப்படியும் படிச்சு இப்ப எத்தனை பேர் என்ன வந்து கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துவீங்கன்னு தெரியல. பட் இப்போதைக்கு makeup artist ஃபீல்ட் ரொம்ப ரொம்ப டவுன்.
ஓகே ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய ஷேர் பண்ணீங்க. மேபி இது யாருக்காவது ஒரு ஆளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதை பார்த்து காண்டாவும் இருக்கும்.
சில பேர் கழுவி ஊத்துவாங்க, காண்டாவாங்க, நிறைய இருக்கு.
ஸோ என்ன ஏதுன்றதை நம்ம வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். Thank you so much. Thank you.
Thank you so much.